ஹலோ ஆல், இந்த அரோரா, விக்ரம், சபரி இதெல்லாம் வந்து என்ன மாதிரி கேவலமான ஜென்மம்னு தெரியல. நேற்று லைவ்ல வாட்டர்மெல்ல போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. உனக்கெல்லாம் வந்து ரீத்து வைக்கிற டைமில் பூர்ணிமா கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரோரா வேற சொல்கிறா. அப்போ இதெல்லாம் வந்து பாடி ஷேமிங் கிடையாதா? பாடி ஷேமிங்க்கு எதிராக வந்து அவள் வந்து பெருசாக ஒரு டயலாக் சொன்னாலே, இந்த வீட்டில் இருந்து பாடி ஷேமிங் ஒழிக்கிறதுக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி வந்தோம், ஆனால் திருப்பியும் கானா வினோத் இப்படி தான் பண்ணிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு வாய்க்கிழே பேச தெரியுதுல்ல. அப்போ நீ இப்போ பண்ணிட்டு இருக்கிறது என்ன? இது பேர் என்ன? அவரோட வயரை பார்த்து எப்போ புள்ள பெற போகிற, இந்த Pregnent கரடி, எப்படிலாம் இந்த கடந்த ரெண்டு நாளாக இப்படி தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து சொல்லுமான்னு சொல்லி தான் நான் வந்து போடாமல் இருந்த வீடியோ. ஆனால் இவனுங்க அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக பண்ணுறாங்க, இவ்வளோ தைரியமாக பண்ணுறாங்க, நான் ஏன் பேசக்கூடாது அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த மனுஷனை போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. என்னதான் வந்து விளையாட்டாக இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஃபிசிக்கல் தானே. ஏன் அப்போ இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு யாருக்குமே வந்து எதுவுமே தோணாதா? அடி வாங்குறது வாட்டர் மெலன் தானே, அவரெல்லாம் ஒரு ஆள் அப்படி தானே நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. எப்படி பாடி ஷேம் பண்ணுறாங்க பாருங்களேன். நீ இந்த மாதிரி வந்து தரையை தொடுவியா, நீ வந்து இப்படி குனிஞ்சு நில்லுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் எட்டி உதைக்கிறான் அவன். இந்த சபரி என்ன நினச்சிட்டு இருக்கான், விஜய் டிவி நம்ம என்னதான் பண்ணாலும் எதுவுமே கேட்க மாட்டாங்க, எங்களெல்லாம் வந்து யாருமே கேட்க மாட்டாங்க, அந்த ஒரு திமிரில் தான் இப்படிலாம் ஆடிட்டு இருக்கான். இந்த வாரம் வந்து திவாகர் கிட்ட எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசியிருக்கான் சபரி. இதை வந்து பார்த்து ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. யாரு? பீடிவாய் திவ்யா, இந்த பெருசாக டாப் ஃபைனல்ஸ் சொல்கிறீங்கல்ல அந்த அஞ்சு பேர், அவனுங்கெல்லாம் வந்து சிரித்து ரசிக்கிறாங்க. ஏய் சூப்பர்டா சபரி, சமாடான்னு சபரின்னு சொல்லிட்டு. அடச்சி இதெல்லாம் வந்து ஒரு பொழப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. திவாகர் என்ன பேசினாலும் வந்து கேவலமான ரிப்ளை தான். நான் ஷூட்டிங் போகணுன்னு சொல்லும்போது என்ன ஷூட்டிங் பண்ண போகிறீங்க, எலி ஷூட் பண்ண போகிறீங்களா, இல்லை அந்த மாதிரி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. எங்கள் கலாய்க்கிறதும் கிண்டலும் எப்படின்னா மற்றவங்களுக்கு எஃபெக்ட் ஆகாமல் இருக்கிற வரைக்கும் அதெல்லாமே வந்து கலாய் தான். ஆனால் இவருக்கு வந்து மூஞ்சிலே தெரியுது திவாகர் வந்து அது ஏன் வந்து எதிர்த்து கேட்க மாட்டேன்றாரு, அதுதான் வந்து நான் கேட்குறேன். எவ்வளோ கெட்ட வார்த்தை, எவ்வளோ வந்து கேவலமாக ஒருத்தரோட உருவ கேலி பண்ண முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கான். அந்த வீட்டில் ஒருத்தருக்கு கூட துப்பு இல்லைல்ல, இதெல்லாம் வந்து ஏன் இப்படி பண்ணுற, இது வந்து எல்லாரும் பார்க்குற ஷோ தானே, கொஞ்சம் நாகரிகமாக பேசு பண்ணுன்னு சொல்லிட்டு சபரி கிட்ட, விக்ரம் கிட்ட, இந்த கரோரா கிட்டலாம் வந்து சொன்னால் என்ன பிரச்சனை? ஏன் யாரும் சொல்லாமல் இருக்காங்க? வெளியே இருந்து வந்தவங்க கூட ஏன் வந்து வாயை திறக்காம இருக்காங்க? திவாகர்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் இருக்காங்க. ஆனால் இவனுக்கு ஒரு தைரியம் இருக்குது பாருங்களேன். ஏன்னா பார்வே அடித்து துரத்துட்டோம், அப்போ கூட யாருமே வந்து கேட்கல. அப்புறம் என்ன திவாகர் அந்த மாதிரி வந்து திமிரில் இவன் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் சபரி கிட்ட கேட்டால் சொல்லுவான், ஐயோ நான் வந்து தமாஷா பண்ணேன், கிண்டலாக பண்ணேன், உரிமையில் பண்ணேன்னு சொல்லிட்டு பெரிய இவன் மாதிரி வந்து டயலாக் பேசிகிட்டு இருப்பான். இவனையும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்காங்க பாருங்க. இவன் வந்து நல்லவன், உலகத்திலே சிறந்த மனிதன், மிக சிறந்த மனிதன் சொல்லிட்டு சபரிக்கு வந்து எத்தனை பேர்ப்பா, எத்தனை பேர் சும தூக்குறீங்க?